Thaiyiddy திஸ்ஸவிகாரைக்கு எதிரான போராட்டம் இன்றைய தினம் போராட்டக்காரர்களால் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த பகுதிக்கு சிங்கள மக்கள் பேருந்திலும் ஆட்டோவிலும் வருகை தந்த போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தமது எதிர்ப்பை தெரிவித்தனர். இந்த நிலையில் பலாலி OIC குறித்த இடத்துக்கு வருகை தந்ததுடன் போராட்டக்காரர்களை அடக்கும் வகையிலும் அச்சுறுத்தும் வகையிலும் செயற்பட்டார். இது தொடர்பாக போராட்டக்காரர்கள் சில விடயங்களை தெரிவித்தனர்.
சட்டவிரோத திஸ்ஸ விகாரையை, சட்டவிரோத திஸ்ஸ விகாரையை, சட்டவிரோத திஸ்ஸ விகாரையை, சட்டவிரோத திஸ்ஸ விகாரையை அச்சுறுத்தல்களுக்கு, அச்சுறுத்தல்களுக்கு, அடக்குமுறைகளுக்கு, அடக்குமுறைகளுக்கு, அடக்குமுறைகளுக்கு இனப்படுகொலை ராணுவமே, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, அடக்குமுறைகளுக்கு. கையிட்டு, கையிட்டு, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, கையிட்டு, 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 சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, படுகொலை ராணுவமே, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத
போலீஸ் அராஜகம், ஆயுதங்களுக்கு, அடக்குமுறைக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்குமுறைக்கு, அடக்குமுறைக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, போலீஸ் அராஜகம், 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 ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, ජාතිවාදී පොලිම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, நீதி விரோதி பஞ்சலட்டு.
சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு.
தையிட்டியில் தனியாருடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து இங்கே ஒரு விகாரையை கட்டி அமர்ந்திருக்கின்ற இந்த பௌத்த பிக்குவினுடைய இனவெறி செயல்பாட்டினாலே தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் ஆத்திரம் பொங்கிக் கொண்டிருக்கின்றது. 2.5 வருடங்களுக்கு மேலாக இந்த மக்கள் காணிகளை பறிகொடுத்து அந்த மக்களுடைய காணிகளுக்குள் ஆக்கிரமித்திருக்கிற இந்த பௌத்த பிக்குவுக்கு ஆதரவாக யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய சகல போலீஸ் நிலையங்களினதும் போலீஸ் பொறுப்பதிகாரிகளும் போலீசாரும் முழுமையாக ஒத்துழைப்பு வழங்கி அந்த சட்டவிரோத செயல்பாட்டிற்கு தொடர்ச்சியாக பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இங்கே இந்த அநியாயத்துக்கு எதிராக, இந்த சட்டவிரோத செயற்பாட்டுக்கு எதிராக போராடுகிற மக்கள் மீது பெரும் கெடுபிடிகளும் நெருக்கடிகளும் பிரயோகிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இங்கே பல நூற்றுக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டு இந்த மக்களுக்கு பெரும் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இங்கே வந்திருக்கின்ற தமிழ் ஊடகங்கள் கூட சுதந்திரமாக செயல்பட முடியாத நிலைமை காணப்படுகிறது. இங்கே வருகின்ற சிங்கள ஊடகங்களுக்கு ஒரு விதமான ஒரு அணுகுமுறையையும் தமிழ் ஊடகங்கள் மீது இன்னொரு விதமான கெடுபிடிகளையும் இந்த போலீசார் அரங்கேற்றி கொண்டிருக்கின்றார்கள். போலீசாருடைய இந்த இனவாத செயல்பாட்டை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய போலீசார் இனவாதமாக மதவாதமாக தமிழர்களுக்கு எதிராக திட்டமிட்டு செயல்படுகின்ற காரணத்தினாலே இந்த ஒரு சாதாரணமான ஒரு சட்டவிரோத காணிக்குள் குடியிருக்கின்ற இந்த பிக்குவை வெளியேற்றி ஒரு சுமூகமான சூழலை ஏற்படுத்த முடியாமல் இருக்கிறது. போலீசார் ஏன் இந்த பிக்குவுக்கு அடிபணிந்து அடிமைகள் போன்று நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு புரியவில்லை. எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் இந்த காணிகளை விடுவிப்பதற்கு என்ற கோரிக்கையை முன்வைத்து நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டே இருப்போம். இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக வந்திருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்கா கடந்த ஜனவரி மாதம் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கப் போகிறேன் என்று சொல்லிக்கொண்டு யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திலே நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர். அந்த கூட்டத்திலே எங்களுடைய தலைவரால் இந்த காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும், இந்த விகாரை அகற்றப்பட்டு காணிகள் கையளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டு இன்று 6 மாதங்கள் முடிவடைந்திருக்கின்றது. இன்று வரை ஆக்கபூர்வமான நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படவில்லை.
அனுரகுமாரவுக்கு இன்று தலைமைக்கு கீழ் இருக்கக்கூடிய போலீசார் இன்று கிட்டத்தட்ட ஒரு 15 போலீஸ் நிலையங்களில் இருந்து வந்து இன்றும் இந்த சட்டவிரோத விகாரைக்கு காவல் காக்கிறார்கள் என்று சொன்னால் இது அனுரவினுடைய உத்தரவில்லாமல் இது ஒரு பொழுதும் நடைபெற முடியாது. தென்னிலங்கையிலே அதிகார துஷ்பிரயோகங்களை கட்டுப்படுத்துகிறோம், நிதி துஷ்பிரயோகங்களை கட்டுப்படுத்துகிறோம், அரச வளங்கள் துஷ்பிரயோகம் செய்யப்படுவதை கட்டுப்படுத்துகிறோம் என்று படங்காட்டி கொண்டிருக்கிற அனுர வடகிழக்கிலே வந்து இந்த அதிகார துஷ்பிரயோகங்களை அனுமதிப்பதன் மூலமாக தொடர்ந்தும் தமிழர்கள் அடிமைகளாக வைத்துக் கொள்ளப்படுவதற்கு துணை போகிறாரா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அதிலே ஒரு போலீஸ் வாகனம் ஒன்று நிற்கிறது. காலை நான் நினைக்கிறேன் 9 மணியளவிலே அந்த வாகனம் அதிலே வந்து நிறுத்தப்பட்டு அதனுடைய இயந்திரம் இயக்கிவிடப்பட்ட நிலையில் இருக்கின்றது. கிட்டத்தட்ட இப்பொழுது 5 மணித்தியாலங்களாக அந்த வாகனம் இயக்க நிலையிலே இருக்கிறது. ஏசி போடப்பட்ட நிலையிலே போலீஸ் அதிகாரி ஒருவர் அதற்குள் குந்தி இருந்து கொண்டிருக்கின்றார். இந்த பொதுமக்களுடைய வரிப்பணத்திலே அவர் அவ்வளவு தூரம் அந்த வாகனத்தை இயக்கி ஏசிக்குள் இருந்து கொண்டு குளுகுளுப்பாக இருந்து கொண்டு எங்களுடைய மக்களுடைய போராட்டத்தை ஒடுக்குவதற்கு துணை போகிறார் என்று சொல்லி சொன்னால் அனுர அரசாங்கம் எவ்வளவு தூரம் அவருக்கு அந்த சலுகைகளை கொடுத்திருக்கிறது அல்லது இந்த பிக்கு காசு கொடுக்கிறாரா என்கின்ற ஒரு சந்தேகம் கூட மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஏன் அவ்வாறு இந்த போலீசார் நடந்து கொள்ள வேண்டும்? ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே எங்களுடைய மக்கள் ஒன்றிணைந்து போராடினால்தான் இந்த உரிமைகளை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே கட்சி பேதங்கள் இல்லாமல், மத பேதங்கள் இல்லாமல், பிரதேச பேதங்கள் இல்லாமல் சகலரும் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்திலே நாங்கள் பங்கு கொள்ள வேண்டும். இந்த போராட்டத்தை நாங்கள் வலுப்படுத்த வேண்டும். இந்த போராட்டம் பௌத்த மக்களுக்கு எதிரானதல்ல, சிங்கள மக்களுக்கு எதிரானதல்ல, அல்லது ஏனைய இனங்களுக்கு எதிரானதல்ல. இது வெறுமனே ஒரு சட்டவிரோத கட்டுமானத்திற்கு எதிரானது. இதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். தென்னிலங்கையிலே சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு பொய் வதந்தி பரப்பப்படுகிறது. இந்த பிக்குவினாலும், இந்த பிக்குக்கு பின்னால் இருக்கக்கூடிய இராணுவ தரப்பினாலும், இந்த பலாலி ஓஐசி நயனஜித் போன்றவர்களாலும் பொய்யான கதைகள் பரப்பப்படுகின்றது. ஏதோ இங்கே பௌத்த ஆலயத்திற்கு எதிராக தென்னிலங்கை மக்கள் வந்து வழிபட முடியாமல் இருக்கிறது என்கின்ற ஒரு பொய் பரப்பப்படுகிறது. அப்படி அல்ல. இங்கே பௌத்த கோயிலுக்கு எதிராக போராட்டம் நடைபெறவில்லை. தமிழ் மக்களுடைய உறுதிக்காணிகளை ஆக்கிரமித்து சட்டவிரோதமாக இந்த தமிழ் மக்கள் மீது இன அழிப்பு செய்து தமிழ் மக்களை பெண்களை பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கி படுகொலை செய்து அழித்த இராணுவத்தினரால் கட்டப்பட்ட சட்டவிரோத விகாரைக்கு எதிராகவே நாங்கள் போராடுகிறோம். இந்த இராணுவம் தான் செம்மணியிலே பல ஆயிரக்கணக்கானவர்களை கொன்று புதைத்திருக்கிறது. அந்த புதைகுழியில் இருந்துதான் இப்பொழுது வந்து எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த இராணுவம் இந்த மண்ணில் இருக்க முடியாது. இந்த மண்ணிலிருந்து சட்டவிரோத செயல்பாடுகளை செய்ய முடியாது. இராணுவம் செய்திருக்கிறது என்பதற்காக நாங்கள் கைகட்டி வாய்ப்பத்தி நிற்க முடியாது. எங்களை பொறுத்தவரையிலே இந்த நிலங்களை மீட்டெடுக்கும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டே இருப்போம்.
தமிழர் தாயகத்தினுடைய ஆக்கிரமிப்பு கடந்த 77 வருடங்களுக்கு மேலாக இடம்பெற்று வருகிறது. ஸ்ரீலங்கா அரசினுடைய இந்த இராணுவ கட்டமைப்பினுடைய தளபதியாக தலைவராக இருக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய முழு அனுமதியோடும் தான் இந்த அனைத்து விடயங்களும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே இங்கே தெரிவு செய்யப்பட்டிருக்கிற இந்த புதிய அரசாங்கம் இன அழிப்பு செய்து ஸ்ரீலங்கா அரசினுடைய தொடர் இன அழிப்பு கட்டமைப்பினுடைய அந்த தலைவர்கள் அடிக்கடி மாற்றப்பட்டு கொண்டிருந்தாலும் கூட ஒரு நிறுவனம் பயப்படுத்தப்பட்ட அரசு இங்கே தோற்றம் பெற்றிருக்கிறது. அதனை நாங்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு தெரியும், குறிப்பாக ஸ்ரீலங்கா இராணுவத்தினுடைய இராணுவ தலைமைச் செயலகங்கள் 19 தலைமைச் செயலகங்களிலே 15க்கு மேற்பட்ட தலைமைச் செயலகங்கள் வடகிழக்கிலும், குறிப்பாக வடகிழக்கிலே வடக்கிலே அந்த 15க்கு மேற்பட்ட அந்த தலைமைச் செயலகங்களிலே பெரும்பான்மையானவை வடக்கு மாகாணத்திலும் இருக்கிறதுக்கான அந்த காரணங்களை நீங்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். இந்த தையிட்டி விகாரை கஜேந்திரன் அவர்கள் எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னது போல இது இராணுவத்தினாலே கட்டி வடிவமைக்கப்பட்ட கொண்டு நடத்தப்படுகிற விகாரை என்பதனை அங்கே பேர்பலகையிலே அவர்கள் பொருத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசினுடைய மனோநிலையை நாங்கள் மிக தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஆகவே இலங்கை அரசினுடைய இந்த இன அழிப்பு இராணுவத்தினுடைய கட்டமைக்கப்பட்ட அல்லது அமைப்பியல் சார் இந்த நிறுவனமயப்படுத்தப்பட்ட இந்த இனப்படுகொலையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் தமிழர்களுடைய வடகிழக்கு தமிழர் தாயகம் அங்கீகரிக்கப்பட்டு அவர்கள் தங்களை தாங்களே ஆளுகின்ற ஒரு சட்ட ஏற்பாட்டைக்காக நாங்கள் சென்றே ஆக வேண்டும். உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்கா ஒற்றையாட்சி பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்படுகின்ற சட்டங்கள் அனைத்துமே சிங்கள பௌத்தர்களை பாதுகாக்கின்ற சட்டமாக மட்டுமே இருப்பதுதான் 77 வருடங்களாக நாங்கள் சொல்லி வருகிற இந்த குற்றச்சாட்டு. ஆகவே அந்த பெரும்பான்மை மக்களோட அங்கே நடத்துகிற அந்த ஆட்சியின் மூலமாகவே சொல்லப்படுகிற விடயம் என்னவென்று சொன்னால் வடகிழக்குக்கு அந்த சட்டங்கள் பொருந்தாது. ஏனென்று சொன்னால் அது சிங்கள மக்களை போஷித்து பாதுகாக்கின்ற சட்டங்கள். அந்த சட்டங்களின் ஏற்பாடுகளிலே அரசியல் அமைப்பிலே சொல்லப்பட்டிருக்கிற 9வது உறுப்புரை பௌத்த மதத்தை போற்றி பாதுகாப்பதும் அதனை போற்றி பாதுகாப்பது அரசினுடைய கடமை என்கின்ற வகையிலே அந்த ஏற்பாடுகள் இருக்கிற பொழுது இந்த கட்டமைப்பினுடைய தொடர் இன அழிப்பாக இந்த விடயங்கள் நடைபெற்று வருகிறது. உங்களுக்கு தெரியும், 96ஆம் ஆண்டிலே இந்த யாழ்ப்பாணத்தை முற்றுகையிட்டு இருந்த இராணுவம் செம்மணியிலே நடாத்தி இருந்த அந்த இனப்படுகொலையினுடைய சான்றுகள் இன்றைக்கு எங்கள் கைகளிலே கிடைத்த வண்ணம் இருக்கிறது. இவ்வாறு நேற்றைய தினம்தான் உங்களுக்கு தெரியும், நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தின் மீது சந்திரிகா அம்மையாருடைய காலத்திலே குண்டு வீசப்பட்டு 136 சடலங்கள் அங்கே சவல்களினாலே, இந்த மம்பட்டிகள் சவல்களால் போடப்பட்ட வரலாறு உங்களுக்கு தெரியும். இலங்கையினுடைய சட்டம் ஒன்றாக இருக்கும் என்று சொன்னால் அந்த விமானப்படை குண்டு போட்ட விமானத்தில் யார் விமானி என்றது தெரியும். குண்டு போட்டு செத்தவர்களுடைய 136 பேருடைய உடலங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இதற்கான நீதியை சிங்கள இந்த அரசு எங்களுக்கு எடுத்து தரவில்லை, எடுத்து தர முடியாது என்பதுதான் வரலாறாக இருக்கிறது. ஆகவே இந்த மக்கள் போராட்டங்களை நாங்கள் தொடர்ந்தும் கொண்டு நடத்த வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. மக்கள் போராட்டம் ஒன்றே தான் இதற்கான ஒரே ஒரு வழி. தேசிய தலைவர் சொன்னது போல ஜே.ஆர். ஜெயவர்தன உண்மையான சிங்கள பௌத்தனாக இருந்திருந்தால் நான் ஆயுதத்தை தூக்க வேண்டிய ஒரு சூழல் எழுந்திருக்காது என்று சொல்லியிருந்தார். இன்றைக்கும் 25 வருடங்கள் 2025ஆம் ஆண்டு போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பின்பதாகவும் இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய 77 வருட வரலாறு எங்களுக்கு மீளவும் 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 இதனையே உறுதிப்படுத்தி இருக்கிறது. இந்த இன அழிப்பிலிருந்து நாங்கள் தப்பிக்கொள்வதாக இருந்தால் எங்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட்ட சட்டங்களை ஆக்குகின்ற அதிகாரம் எங்கள் கைகளிலே வர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த காணிகளை மீள கையளிக்க வேண்டி நாங்கள் சர்வதேசத்துக்கு இந்த விடயங்களை கொண்டு செல்வதற்கான போராட்டங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே புலம்பெயர் தேசத்திலே எங்களுடைய உறவுகளையும் தாயகத்திலே உறவுகளையும் எதிர்வரும் காலங்களிலே பாரிய அளவிலே இந்த போராட்டங்களை தயார்படுத்துவதற்கு எங்களோட கைகோத்து இந்த தமிழ் தேசத்தை வென்றெடுப்பதற்கான, தமிழ் தேசத்தினுடைய விடுதலைக்கான உங்களுடைய பங்களிப்பை ஆற்றி நில்லுங்கள் என்று மன்றாட்டமாக வேண்டிக் கொள்கிறோம்.
பௌத்த சிங்கள பேரினவாத ஆக்கிரமிப்பின் ஒரு அங்கமாக தொடர்ச்சியாக இந்த தையிட்டி விகாரைக்கு எதிராக ஆக்கிரமிப்பாக காணப்படுகின்ற தையிட்டி விகாரைக்கு எதிராக நாங்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம். இந்த போராட்டங்கள் அனைத்தும் சிங்கள மக்களுக்கு எதிரானதோ அல்லது நியாயமான முற்போக்கு சக்திகளுக்கு எதிரானதோ அல்ல. இது இனவாத நோக்கத்தோடு இராணுவ மயமாக்கத்தை இலக்காக கொண்டு இராணுவத்தினரால் அமைக்கப்பட்ட ஒரு சட்டவிரோத விகாரைக்கு எதிராக நாங்கள் போராடி வருகின்றோம். அவ்வாறான நிலைமையிலே இந்த சட்டவிரோத விகாரைக்கு இலங்கையிலே தற்போதும் ஆட்சியிலே இருக்கின்ற அரசாங்கம் தொடர்ச்சியாக எந்த விதமான நடவடிக்கைகளையும் எடுக்காது போலீஸ் பாதுகாப்பு வழங்கி வருகின்றது. ஆகவே இந்த நாட்டிலே சட்டம் ஒழுங்குக்கு அப்பால், அதாவது சட்டவிரோதமாக செயற்படுகின்ற விடயங்கள் அவை இராணுவத்தினருடையதாக இருந்தால் அல்லது பௌத்த சிங்கள பேரினவாதத்தினுடையதாக இருந்தால் அவற்றிற்கு இலங்கை அரசாங்கத்தினுடைய முழுமையான ஒத்துழைப்பு இருக்கின்றது என்பதை எல்லோரும் கண்டுகொள்ள முடிகின்றது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் போராடுகின்றோம். உண்மையிலே இந்த விகாரை தமிழ் மக்களுடைய தங்களுடைய காணிகளுக்காக போராடுகின்ற அதாவது நிலைமையிலே தான் இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்பட வேண்டும். நாங்கள் மாற்று நிலங்களை நாங்கள் கோரவில்லை எந்த சந்தர்ப்பத்திலும். எங்களுடைய நாங்கள் பூர்வீகமாக வாழ்ந்து வளர்ந்த ஒரு தொன்மை வாய்ந்த எங்களுடைய காணிகள் எங்களிடம் மீண்டும் கையளிக்கப்பட வேண்டும். இந்த ஜனாதிபதி அவர்கள் தேர்தல் பரப்புரை கூட்டங்களிலே சொல்லியிருந்தார், அதாவது மக்களுடைய நிலங்கள் அனைத்தும் மக்களுக்கு சொந்தமானது என்று சொல்லியிருந்தார். ஆனால் இன்று நடப்பது போலீசாரை கொண்டு மக்களுடைய போராட்டம் அடக்கப்படுகின்றது. இந்த இடத்திலே பௌத்த சிங்கள பேரினவாதத்திற்கு தொடர்ச்சியாக அரசாங்கம் முண்டு கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த அடிப்படையிலே உடனடியாக எங்களுடைய நிலங்கள் எங்களிடம் கையளிக்கப்பட வேண்டும். தமிழர் தாயகத்திலிருந்து இராணுவ வெளியேற்றம் நிகழ வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றோம்.